கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 36ஆம் அத்துடன் 37ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். ஏதோமியரின் தகப்பன் யார்? ஏதோமியரின் தகப்பன் ஏசா. ஏசாவின் மனைவிகளின் பெயர் என்ன? ஏத்தியனான ஏலோனின் குமாரத்தி ஆதாள், ஏவியனாகிய சிபியோனின் குமாரத்தி அகோலிபாமாள், அத்துடன் இஸ்மவேலின் குமாரத்தி பஸ்மாத். ஏசா யாக்கோபை விட்டு பிரிந்து எங்கே குடியேறினான்? ஏசா சேயீர் மலையில் குடியேறினான். ஏசாவின் சந்ததியில் தோன்றிய ஏதோம் சந்ததி பிரபுக்களுடைய பெயர்கள் என்ன? திம்னா பிரபு, அல்வா பிரபு, ஏதோத் பிரபு, அகோலிபாமா பிரபு, ஏலா பிரபு, பினோன் பிரபு, கோனேஸ் பிரபு, தேமான் பிரபு, மிப்சார் பிரபு, மக்தியேல் பிரபு, அத்துடன் ஈதாம் பிரபு என்பவர்கள். இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் யாரை அதிகமாய் நேசித்தார்? இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் யோசேப்பை அதிகமாய் நேசித்தார். யாக்கோபின் குமாரர்களில் சொப்பனம் கண்டது யார்? யோசேப்பு. யோசேப்பின் சகோதரர்கள் எதனால் யோசேப்பை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணினார்கள்? யோசேப்பின் சகோதரர்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணினார்கள். யோசேப்பை யாரிடத்தில் அவன் சகோதரர்கள் விற்றார்கள்?
யோசேப்பை அவன் சகோதரர்கள் இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். யோசேப்பை துஷ்ட மிருகம் பட்சித்து போட்டது என கேட்ட யாக்கோபு என்ன செய்தார்? யாக்கோபு தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் இரட்டை கட்டிக்கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தார். மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே யாரிடத்தில் விற்றார்கள்? மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.